அதை சமைப்பவரின் சக்தியை தக்க வைத்துக் கொள்ளும்.
ஆமா மேடம்.
எப்படி சார்?
சரியா? அதாவது அவன் இவன் தான் தின்னா போறான், என்ன செத்து போறான்னு ஆக்கி போடுறது.
வந்துட்டான்
வந்துட்டான் பாத்தியா அவன் வீட்டுக்கு ஆக்கி போடுவாங்க.
அப்படின்னு ஃபீல் இந்த எண்ணம் வந்துடும்.
அந்த மாதிரி ஃபுட் அப்படியே ஃபாலோ பண்ண நினைக்க நினைக்க மேடம்.
அதை அப்படியே ஃபீல் பண்ணிக்கும்.
சாப்பிடும் போது வயிற்று வலிக்கும் சில பேருக்கு. அது பிறகு
சரி, நான் இப்போ ஒரு மீட்டிங் போனேன், அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எனக்கு தெரியல, இப்போ நான் என்ன பண்றேன்?
மண்ணி படிச்சு போய் சாப்பிடு
பேஜ் நம்பர் செவன் அப்படி படிச்சிடலாம்.
பார்த்து சரியா போகும்.
இல்ல சார், சார் உங்களுக்காக தான், நமக்காக தான் கேட்கிறேன் எல்லாமே சார் கிட்ட.
சரிங்களா?
நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்கிறேன் கேள்வி சார் கிட்ட.
பாத்தீங்க மேடம்? ஆ
உணவு சில நேரங்களில் அதை சமைப்பவரின் சக்தியை தக்க வைத்துக் கொள்ளும். அதுதான் இந்த மாதிரி டென்ஷன் ஆயிட்டு ஒருத்தர் பண்றாங்க, என்ன நினைக்கிறாங்க, எந்த தாட் லெவல் அது அந்த உணவுல இருக்கும், அதை சாப்பிடறவங்களுக்கு அது பாதிக்கும். அதுதான் சார் சொல்றாரு. நம்ம வார்டு எடுத்து ஹீல் பண்ணிட்டு பேஜ் நம்பர் செவனை படிச்சுக்கோங்க சார்.
சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்களா மேடம்?
அடுத்தது, இறந்த விலங்குகள் இறக்கும் பொழுது எதிர்மறை சக்தியை தக்க வைத்துக் கொள்ளும், தக்க வைத்து இருக்கும்.
பாருங்க மேடம், உட்கார்ந்த மேடம், இது உயிரா இருக்கு, அப்படி வெட்டிட்டுமா?
எப்படி சார் இது?
நெக்ஸ்ட் என்ன மாதிரி ஃபீலிங் வரும்? இது என்ன மாதிரி ஃபீலிங் வரும்?
அதாவது இது செத்து போச்சு, இது மாதிரிதான் நம்ம சாவ போறோம், இதை நினைச்சிட்டு இருக்குது, நம்ம சாகுவோம்னு நினைச்சிட்டு.
ஆமா, உள்ளுக்கு என்ன மாதிரி எனர்ஜி வரும் உள்ளுக்கு? அதுக்கு எஸ், அவ்வளவு ஹோம்ஒர்க் வரும் அதுக்கு, அவ்வளவு ஹோம்ஒர்க் வரும் மேடம்.
அப்போ அந்த அந்த உணர்வு இது இருக்கிறதுனால இதை அப்படியே தக்க வச்சுட்டு டபுள் மடங்கு
எஸ், அப்படியே அவ்வளவு ஹோம்ஒர்க் அந்த பிளஸ் சாப்பிடும்போது அந்த அந்த ஹோம்ஒர்க் வரும் நம்மளுக்கு.
அதுக்கு வரும். ஓ, இதை நம்ம சாப்பிடும்போது இது வந்து நமக்கு எஃபெக்ட் ஆகும்ன்றீங்க.
எஸ் மேடம், அவ்வளவு எனர்ஜி வரும். அந்த ஹோம்ஒர்க் அப்படியே இருக்கும். அதுல ஹோம்ஒர்க்
இது வெட்டுறது பெருசு இல்ல, இந்த வெட்டுறதை பாக்குது, பார்க்கும்போது நம்ம தான் இப்போ நம்மளும் இப்படிதான் சாக போறோம் இது தெரியுது, இந்த உணர்வோட இது செத்து போகுது, இதை சாப்பிடுற நமக்கு இது என்ன நினைச்சிருக்கோ அப்படியே நமக்கு வந்துடும் சார்.
அந்த மாதிரி வரும். என்ன மேடம்? சார் பாருங்க சார், மிருகம் மிருகம் தான் சார் சொல்றதை கேளுங்க, அது உங்க நம்பிக்கை.
சார் நமக்கு அதெல்லாம் வேணாம் சார், இந்த விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆனா எவ்வளவு அது ஃபீல் பண்ணும் மேடம். யாரு சொன்ன ஹலால்? நான் ஒரு கதை சொல்றேன் சார். எங்க ஊர்ல ஹஜி வரும் சார், மாடை கட்டு கட்டு வெட்டுவாங்க. அந்த மாதிரி ஹாப்பியா இருக்கா சார்? சாக போகுது, நாலு கட்டியாச்சு, வெட்டுவாங்க. எப்படி வெட்டுவாங்க சார்? ஊசி போட்டு மயக்கல் வெட்டுவாங்களா அல்லது உயிரா வெட்டுவாங்களா? சொல்லுங்க சார். உயிரா இருக்கு, ஊசி போட்டு வெட்டாலும் செத்து போட்டு ஒண்ணு தெரியல மேடம். மயக்க ஊசி இந்த உயிரா இருக்கு மேடம், வெட்டுவாங்க. சில பேர் ரத்தத்தை குடிப்பாங்க மேடம், சாப்பிட ரத்தம் போவோம். எப்படி ஃபீல் பண்ணும்? காலை காலை கவுத்து விட்டு பார்ப்போம், வெட்டி பார்ப்போம். என்ன பண்ணுது? எத்திட்டு ஓடும், வெட்டிட்டு ஓடும் சார். இங்க நான் எவ்வளவு பணம் காட்டுறேன் சார்.
ஓடிட ஓடிட தப்பிக்கிறது ஓடிடும், தப்பிக்கிறது
ஒருத்த வர கால ஒரே வெட்டு அவன் பறந்து போயிட்டான். அந்த மாடு எவ்வளவு பணம் இங்க இருக்கு தெரியுமா சார்? அந்த டைம்ல ஒரு மிருகத்தை வெட்டும் போது அவன் ஈஸியா மிருகம் வெட்டுறது சார், அவன் ஈஸியா சார் மிருகம் வெட்டுறது. போய் பாருங்க, எவ்வளவு பணம் இருக்கு மேடம்.
இல்ல. அதான் சார்
நீங்க நினைக்கலாம், ப்ளீஸ், அது உங்க உங்க சிஸ்டம். I don't
அது கரெக்ட் சார். நம்ம இப்ப இருக்கிறத நம்ம சொல்லிடுறோம், அவ்வளவுதான் சார்.
அந்த அனிமல் எப்படி ஃபீல் பண்ண மேடம்?
அவங்க கண்டிப்பா சார்.
அன்னைக்கு பாக்குறாங்க மேடம், ஒரு கதை, ஒரு படத்தை காமிக்கிறாங்க.
நீங்க இது
அந்த அந்த மானை வெட்டி இந்த தலை நிக்கிறாங்க. நான் படம் காட்டுறேன் மேடம், அந்த தலை நிக்குது, தலை தலை மட்டும் வச்சிருக்காங்க, இதான் மாடு.
உடம்பு கீழே இருக்கு, தலை உடம்பு கீழே இருக்கு, தலை மேல.
அந்த குட்டி போய் பாக்குது, அந்த அம்மா பாக்குது மேடம். அந்த மாடு குட்டி போயிட்டு பாக்குது அந்த அம்மாவை, கிட்ட போய் கிட்ட போகுது, அம்மா செத்து போயிட்டாங்க. எப்படி மேடம் அந்த ஃபீலிங் இருக்கு? ஏன் நான் காமிக்க போட்டு ஒரு சைட்ல வச்சிருங்க, யாருக்கும் தெரியக்கூடாது. இன்னொரு மிருகம் தெரியுது, ஏன் காமிக்கிற? நீ போட்டு எங்க போட்டுரு ஒண்ணு பண்ணுங்க. எங்க இந்தோனேஷியால மேடம் அதுல அதுல வாயில தண்ணி தீருவாங்க, வாய்கால போடுவாங்க தண்ணி. அப்பதான் வந்து வேட்டு கூட ஆகணும், இறச்சி கூட ஆகணும். திரும்ப உங்களுக்கு சும்மா எல்லாம் பேசாதீங்க மேடம். ஒரு ஒருத்தர் பார்க்க எப்படி அந்த ஆம்பளை மண்டையை அடிப்பாரு சாவ வரைக்கும் மேடம். புரியுதா மேடம்? எல்லாம் நம்ம பார்த்தாதான் தெரியாது, பார்த்தாதான் தெரியும் எப்படி இதெல்லாம் இருந்து சாகுது மேடம். ஒரு மனுஷனை போறான், டிவியில போறான், டக்குனு அவன் செத்து போயிடான். அப்படி செத்துப்பா மனுஷன். ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரத்தம் வெளியில வந்து புழுங்குல காமியா அப்படியே மெதுவா சாகலாம். உண்மையில மனுஷன் அப்படி சாகலாம். ஒரு கோழியை வெட்டுங்க சார், கூட என்ன ஆகும்? கோழி யார் கோழி வெட்டிருக்கா? யார் கோழி வெட்டிருக்கா? வெட்டி போடுங்க, என்ன பண்ணோம்? மத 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 அடிக்கும், குடிக்கும், அப்படியே துடிக்கும். மேடம் சும்மா பேசாதீங்க மேடம். அந்தந்த உயிருக்கு தெரியும் அதுக்கு என்ன பண்றது. ஓகே சரிங்களா? ரைட்.